நான் ரொம்ப பயப்படுவேன். அஸ்ட்ராலஜியில் சுக்கிரன் இருக்கிற இடம் வந்து தனுசு ராசியில் இருக்கக்கூடாது. பன்னெண்டு ராசி பற்றி பேச போகிறேன். ரிஷப ராசிக்கு டிசம்பர் மந்தில் கண்டிப்பாக உங்களுக்கு என்ன தோணுதுன்னா ரொம்ப very very success, very danger ரெண்டும் இருக்குது. ஆனால் ரிஷப ராசிக்காரருக்கு பணம் பணம் வந்து நல்லா சேரும். பணம் புதிய புதிய ஆளெல்லாம் நல்லா நண்பராக வரும். பணம் வந்து நல்லா சேரும். ஏன்னா குரு வந்து தனுஸ்தானத்தில் வராரு டிசம்பர் மந்தில், ரொம்ப பணம் சேரும். அதே மாதிரி ஏழில் உங்களுக்கு சூரியன், புதன், சுக்கிரன் அங்காருக்குன்னு இருக்குது. அது வெரி சக்ஸஸ். நல்லா ரிஷபராசிக்கு காதல் சக்ஸஸ் நிறைய ஆகும், காதல் சக்ஸஸ் நிறைய ஆகும். அதே மாதிரி பணம் வந்து எக்கச்சக்கமாக சேரும். சனி வந்து பத்து கூடியவன் அதிபதி பதினொன்று ஒம்பது பத்து கூடியவன் பதினொன்றுலேருந்து பதினொன்று ராசி பார்க்குறோம். உங்களுக்கு பணம் வந்து மாதம் எக்கச்சக்கமான பணம் வரும். வெளிநாட்டு பயணங்களும் அதிகமாக நடக்கும் கண்டிப்பாக. இப்போ என்னன்னா அஸ்ட்ராலஜரெல்லாம் சொல்லுவார், ராகு கிரகம் தான் வெளிநாட்டுக்கு அனுப்புறதுன்னா நிறைய பேர் உங்களை ஏமாற்றி வச்சுக்கிறார் அஸ்ட்ராலஜிக்காரர்.